அம்மா இன்னைக்கு என்ன தளிகை?
தளிகை ரெடி. இன்னைக்கு மாலையபட்சம் பத்தாம் நாள் தளிகை.
ஓகேம்மா.
எப்பவும் போல் சுட சுட சாதம். இது வந்து பருப்பு கொஞ்சோண்டு வச்சுருக்கேன்.
ஓகேம்மா. ஓகேம்மா.
அதுக்கப்புறம் இது வந்து ஸ்ரீ ஜெயந்திக்கு உளுத்தம்பருப்பு பொடி பண்ணோம்ல, அதில் வந்து டாங்கர் பச்சடி பண்ணியிருக்கேன்.
ஆ ஆமாம்மா. சூப்பர்மா.
உப்பு, கடு கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், பச்சை மிளகாலாம் தினப்பாரி சூப்பராக இருக்கும்.
மிளகா. ஓகேம்மா.
வெந்தய குழம்பு, வெண்டைக்காய் போட்டு வெந்தய குழம்பு பண்ணியிருக்கேன். அதுக்கு காம்பினேஷன் சூப்பராக பொல்லங்காய் பருப்பூசிலி.
சூப்பர்மா. ஓகேம்மா.
அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம ஆத்துல தளிகை.
ஓகேம்மா, பாய்மா.
பாய்.
அம்மா, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் ஏறவே மாட்றாம்மா. எல்லாரும் அந்த சேனல் அந்த சேனல் என்னையே பார்க்குறவா.
ம்,
நானே ஒரு அஞ்சாறு வீடியோவில் தான் வந்திருப்பேம்மா.
ஆமாம்.
அந்த வீடியோ ஏன் கனகாஸ் அடுப்பங்கரையில் வீடியோவே போடுறது இல்லைங்க. அது சேனல் ஹேக் ஆகிடுத்து, புது சேனல் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுறாம்மா.
ஆ ஆ
ஆனால் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேன்ற.
தெரிய மாட்டேன்றது. அதான் நாமளும் சொல்லியாச்சு நிறையா வீடியோவில். எல்லாரும் திருப்பியும் கனகாஸ் அடுப்பாங்கரை அஃபீஷியலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
சப் சப்போர்ட் பண்ணி எங்களை நல்லா அந்த சேனலுக்கு கொடுத்த சப்போர்ட்டும் இந்த சேனலுக்கும் கொடுங்க.
ஆமாம், ஓகே, பாய்.
ஓகேம்மா, பாய்மா.